शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
ஹரயே நமஹ. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதம் தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மகாகணபதி அருமையான ஒரு தெய்வம். நம்முடைய சனாதன தர்மத்தில் இவ்வளவு எளிதான ஆனால் இவ்வளவு அருளை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு என்பது வேறு ஏதாவது உண்டா என்றால் சாஸ்திரங்களின் வாயில் கூற வேண்டும் என்றால் எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஒரு அழகான ஒரு தெய்வம், அவ்வளவு ஒரு அருமையான தெய்வம், எளிதில் அருளக்கூடிய ஒரு தெய்வம். இந்த மகா கணபதியினை பலவிதமாக நாம் வழிபடலாம். எவ்வாறெல்லாம் வழிபடலாம்? சதுர்த்தியில் விரதங்கள் இருக்கலாம். அவ்வாறு இல்லை என்றால் ஒரு சிதறு தேங்காயை உடைத்து அவரை வழிபடலாம். தோர்பிகி கரணம் என்று கூறக்கூடியதான தோப்பு கரண வழிபாடு என்று யோகாவிலும் அதனை முக்கியமாக கூறுகின்றார்கள். அந்த தோப்பு கரணங்களை நாம் போட்டோமேயானால் அவர் மிகவும் சந்தோஷப்படுவார், நமக்கு அருளிடுவார். வேறு எவ்வாறு வழிபடலாம்? நாம் அவரை ஹோமங்களிலும் மகாகணபதி ஹோமங்களிலும் நாம் அவரை பிரதானமாக வழிபடலாம். அன்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். நம்முடைய சம்பிரதாயத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்றாலும் நாம் முதலில் வழிபடுவது விநாயகரைத்தான். இதையேதான் பண்டாசுர வதத்திற்கு செல்லும் பொழுது அம்பிகையும் செய்தாள். ஆகவேதான் அவள் காமேஸ்வரனான பரமேஸ்வரனை பார்த்தால் காமேஸ்வர முகாலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வரா என்று அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் மகா கணபதி அங்கு ஆவிர்பவித்தார். பெரிதும் உதவினார் அம்பிகைக்கு, பெரிதும் உதவினார் பண்டாசுரனை வதம் செய்வதற்காக என்று பிரம்மாண்ட புராணம் இந்த விஷயத்தை மிகவும் அழகுற தெரிவிக்கின்றது. இவ்வாறாக இருக்கும் பொழுது இந்த மகா கணபதியின் ஸ்தலங்கள் எங்கெல்லாம் உள்ளன? மதுரையில் முக்குநாயகராக அருளுகின்றார், பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகராக அருளுகின்றார், திருச்சியில் சிந்தாமணி கணபதியாக மலைக்கோட்டையில் அருளுகின்றார். ஏன் நம்முடைய அனைத்து கிராமங்களிலுமே ஆற்றங்கரையிலும் குளக்கரையிலும் அரச மரத்தின் அடியிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற ஒரு தெய்வம் இந்த மகா கணபதி ஆவார். இத்தகைய கணபதியினை நாம் நம்முடைய இல்லத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு முன்பாகவும் எந்த ஒரு செயலினை தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவும் மகா கணபதியினை பெரிதாக ஹோமமாக செய்து, கணபதி ஹோமமாக செய்து, ஔவையார் கூறுகின்றாரே அப்பமொடு அவல் பொறி என்று கூறுகின்றாரே, அதே போன்று மோதகங்கள், அப்பங்கள், நெல் பொறிகள் போன்றதான அனைத்து விதமான விஷயங்களையும் நாம் அவருக்கு ஹோமத்தில் நாம் அர்ப்பணம் செய்து சமர்ப்பித்து அவருடைய அருளினை தீர்மானமாக மிகவும் அழகாக நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும். இத்தகையதான ஹோமங்களை நாம் செய்தோமேயானால், கணபதி ஹோமங்களை செய்தோமேயானால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். திருமணங்கள் நடைபெறும், படிக்காத குழந்தைகளும் படிப்பார்கள். எல்லா விதமான மங்களங்களும் எல்லா விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும். நாங்கள் காண்கின்றோம், சாமி கல்யாணம் வருது, ஒரு ஹோமத்தை பண்ணி கொடுங்களேன், கணபதி ஹோமம் பண்ணிடுவோமே அப்படின்னு கேட்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆக எந்த விதமான ஒரு நிகழ்ச்சிகளும் நாம் பெரிய நிகழ்ச்சிகளை நாம் தொடங்குவதற்கு முன்பாக இந்த மகா கணபதி ஹோமத்தினை தீர்மானமாக செய்து மகா கணபதியின் அருளனை பெற்றே நாம் வாழ்வில் சிறந்திட முடியும் என்று நம்முடைய சனாதன தர்மம் கூறுகின்றது. ஆகவே இந்த மகா கணபதி ஹோமத்தினை நாம் புரிவோமாக. செய்து கணபதியின் அருளினால் அனைத்து விதமான தடைகளும் இருந்து நீங்கி எல்லா விதமான நன்மைகளும் பெறுவோம். நன்றிகள்.